Hi friends, welcome to Iyarkai valviyal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்தில் ஒரு செடியை வச்சு அதில் ஒரு 4 காய் பார்க்கலான்னு நினப்போம். ஆனால் அது கொண்டு வரத்துக்குள்ளே இருக்க நம்ம படுற பாடு இருக்குது பாருங்கள், அதை நம்ம வார்த்தையாலே சொல்ல முடியாது. அதுமாரி செடியை வச்சு அது வளர்க்குறதாகட்டும், அதுக்கு தண்ணி ஊற்றுறதாகட்டும், அதுக்கு உரம் கொடுக்கறதாகட்டும், ஏதோ ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆமாங்க, நம்ம எப்படி குழந்தைங்க உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு ஏதாவது மருந்து கொடுப்போம், அதேமாதிரி அதுக்கு பிடிச்சது ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி தருவோம். அதே மாதிரி தான் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம உரம் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்க, நிறையா காய் காய்க்கிறாங்க. அதை ஒன்றும் கொடுக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி நம்ம செடியில் ஏதாவது பூச்சி பிரச்சனை ஏதாவது வந்துச்சுனாலும் நம்மளுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுத்தாதான் அந்த செடி வந்து ஓரளவுக்காவது நம்மளால் வந்து வளர்க்க முடியுது. இல்லைன்னா நம்ம ஆரம்பத்துலேயே பார்த்திங்கன்னா செடி இருக்கிற இடம் இல்லாமல் போயிடுது. ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட செடிகளை வந்து நிறையா வந்து காய்கள் வேணும்னு தான் ஆசைப்படுவோம். அதேமாதிரி பூக்களாக இருந்தால் நிறையா பூக்கணும்னு ஆசைப்படுவோம். அதை நான் என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது பார்த்திங்கன்னா, எப்படிங்க உங்கள் செடி மட்டும் இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பசுமையாக இருக்குது, என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நான் கொடுக்குற உரம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி உரம் கொடுப்பேன். என்னென்ன கிடைக்குதோ எனக்கு அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கு கொடுக்கறதுக்கு தான் நான் பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு உரம் தான் வந்து என் செடிகளுக்கு நான் கொடுக்குறப்ப இந்த மாதிரி கலர் வந்து என் செடிகளுக்கு கிடைக்கும். இப்போ நான் கொடுக்க போகிற உரத்தினால என் செடிக்கு என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மெக்னீசியம் சத்து இருக்கிறதுனால செடிகள் வந்து வளர்ச்சி இல்லாத செடிக்கு வந்து இது தாராளமாக கொடுக்கலாம். அதேமாதிரி கால்சியம் சத்து இருக்குது. கால்சியம் வந்து இந்த செல் வால்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். இப்போ செடிகள் வந்து நிறையா பூ பூக்கிற சமயத்தில் இல்லை நிறையா பூக்கள் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த உரத்தை கொடுக்கலாம். இதில் நிறையா பொட்டாசியம் சத்து இருக்குது. அதே மாதிரி நம்ம மண்ணில் பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை எப்போதுமே தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு fertilizer தான் இது.
அங்கே ஒன்று இருக்குது. ம்.
எட்டு முடிடா அப்படி.
அது.
இன்றைக்கி நான் என் செடிகளுக்கு நான் கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் fertilizer தான். சம்மர் டைம் வந்தாலே பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக தான் கொடுக்குறது. ஏன்னா செடிகளை வந்து எடுத்துக்கிறதும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு ரிசல்ட்டும் பார்த்தா நல்லபடியாக கிடைக்கும். இப்போ இதோட கலரை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னோடய ஃபேவரட் கலர் வந்து பிங்க். அதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு உரம் வந்து என் செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ இது கொடுக்கறனால பார்த்திங்கன்னா மண்ணுக்கு வந்து நல்ல ஒரு சத்து கிடைக்கும். இதில் நிறைய நியூட்ரிஷன் சத்து இருக்குது. எப்போதுமே என் செடிகளுக்கு வந்து நான் கொடுக்குற உரத்தில் வந்து இந்தந்த சத்துக்கள் இருக்குதா அப்படிங்கிறத நான் மெயினாக பார்த்துப்பேன். மெயினாக நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் இது நிறைஞ்ச ஒரு உரமாக தான் வந்து நான் வாரம் ஒரு முறையாவது கொடுக்கறதுக்கு நான் பார்க்குறது. இந்த சத்துக்கள் தான் மெயினாக செடிகளுக்கு தேவை. இது இருந்துட்டாலே போதும், செடிகளை வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா வளர ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு பூக்களும் பூக்கும், காய்களும் நிறையா காய்க்கும். இதில் வந்து ஏதாவது ஒரு சத்துக்கள் கம்மியாக இருந்தால் தான் அந்த செடிகளோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நம்மளுக்கு கோளாறு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சில பேருக்கு வந்து செடி வந்து வளரவே வளராதும்பாங்க. ஆனால் வந்து இலைகள் நல்லா தான் இருக்குது, ஆனால் வளர்ச்சி இல்லை அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு பூக்கள் பூக்குது ஆனால் காய்கள் இருக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. இப்போ பூச்செடியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பூக்கவே மாட்டேங்குது, ஒரு பூ ரெண்டு பூ தான் பூக்குது அப்படிம்பாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா எந்தெந்த செடிகளுக்கு எந்த உரம் தேவைப்பட்டால் எந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ செடிக்கு தேவையான உரங்கள் மட்டும் நம்ம வாரம் வாரம் கொடுக்கறது பத்தாமல் நம்ம மண்ணுக்கும் தேவையான உரங்கள் வந்து கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா மண்ணை எப்போதுமே வந்து நம்ம வளப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம தரையில் வைக்கிறதுக்கும் தொட்டியில் வைக்கிறதுக்கும் இதுதான் வித்தியாசம். நம்ம வாரம் ஒரு முறை அதை ஏதாவது பூஸ்டப் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அவங்களோட ரிசல்ட்டும் நம்மளுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கறது. ஸோ அதுமாரி கொடுக்க போகிற உரம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு 2 நாளாக வந்து இது நல்லா ஊற விட்டுருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து வெங்காயத்தோல் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பீட்ரூட் தோல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இந்த கலர் கொடுக்கறதுக்கு காரணம். அதை விட வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றி இது எல்லாத்தையும் நான் வந்து ஊற விட்டுருக்கேன். எப்போதும் வந்து நம்ம அந்த தோலை நம்ம போட்டாலே போதும், அதில் இருக்க சத்துக்களே நம்ம செடிகளுக்கு தாராளமாக போதும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பீட்ரூட் இருக்கு இல்லையா, அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதில் நம்ம போட்டாலும் நம்மளுக்கு நல்ல சத்து தான். நான் வந்து வெறும் தோலை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தோலை வந்து 2 நாள் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் வந்து கலந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றி விடலாம். மோஸ்ட்லி சமையல் செய்கிறப்ப வந்து என்னென்ன தோல்கள் கிடைக்குதோ அதை தான் நம்ம இதில் போடுறது. அந்த மாதிரி போடுறப்ப தான் பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காவோட தோல்லாம் வந்து இதில் விழுந்துருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா கிண்ணம் கூட கிடக்கும். அந்த மாதிரி ஏதாவது இது ஒரு சிலது தெரியாமல் உள்ளே போட்டிருப்போம். இதை பார்த்துட்டு வந்து இதெல்லாம் போடணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. மெயினாக வந்து வெங்காயத்தோல், பீட்ரூட் தோல் இதுதான் மெயினாக. அது அரிசி குழம்பு தண்ணி போடும், மற்ற எதுவுமே போட தேவையில்லை. இது 2 நாள் நல்லா ஊற விட்டுட்டு ஒரு மடங்குக்கு 2 மடங்கு தண்ணி கலந்து நம்ம செடிங்களுக்கு வேர் பகுதிக்கு ஊற்றி விடலாம். அப்புறம் எதுக்காக வந்து இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பாட்டிலில் வச்சு எப்படி உரம் தயாரித்து அந்த செடிக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து அடியில் வந்து நான் மூடி கழட்டி தான் பார்த்தீங்கன்னா நான் மண்ணில் வந்து உள்ளே வந்து குழி பறித்து உள்ளே வச்சுருப்பேன். ஆனால் அதை சில பேர் வந்து கவனிக்காமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மூடியே கழட்டலை, கழட்டாமல் நீங்கள் எப்படி இது உள்ளே வச்சிங்க, அப்புறம் எப்படி வந்து அந்த சத்துக்கள்லாம் இறங்கும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த பாட்டில் பார்த்திங்கன்னா என்ன பாட்டில் அது, அதனால் வந்து அந்த மூடி கழட்டினாலும் கீழே வந்து ஒயிட் கலரில் வந்து ஒரு லேயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு மூடி இருக்கிற மாதிரியே தான் தெரியும். அதை பார்த்துட்டு சில பேர் வந்து நீங்கள் மூடியை நீங்கள் கழட்டலை, நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்க, இப்போ எப்படி வந்து அந்த சத்துக்கள்லாம் இறங்க போகுது, இல்லை நான் என்ன பண்ணணும் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து வீடியோவில் அதனால தான் டீட்டெயிலாக பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. சில பேர் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்கறனால தெரிய மாட்டேங்குது, சில பேர் வந்து அது சரியாக கவனிக்காதனால தெரிய மாட்டேங்குது, தெரியாமல் வந்து நிறையா கொஸ்டின் கேட்குறாங்க. அதனால தான் நான் இப்போ வந்து டீட்டெயிலாக சொன்னேன். ஏன்னா இந்த உரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காவோட தோல் 1 2 விழுந்துருந்துச்சு இல்லையா, அதை கூட சில பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது நிறையா பேர் தெரிய மாட்டேங்குது, தெரியாதவங்களுக்காக தான் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறது. உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
எல்லாம் குட்டை குட்டையாக இருக்குது.
குட்டை குட்டையாக இருக்குது. இந்த இது அப்படி.